தண்ணிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா மீன் இருக்குன்ட்டு ஒரு கொக்கு, நம்ம தான் ஒரு கொக்குன்னு வச்சுக்கோங்களேன். மார்க்கெட்ல வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் பண்றதுக்காக கொக்கு என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா தண்ணி சும்மா சும்மா கொத்திக்கிட்டே இருக்கும். அந்த சும்மா சும்மா கொத்திக்கிட்டே இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ராடே ட்ரேடர்ஸ். அப்படி கொத்தி கொத்தி கடைசி என்னன்னு கேட்டீங்கன்னா வாய் தான் வலிக்கும். இப்போ உங்களுக்கு புரியுது? ஆனா இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொசிஷனல் ட்ரேடர்ஸோ ஒரு ஸ்விங் ட்ரேடரோ ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டரோ என்ன கேட்டீங்கன்னா பொறுமையா காத்திருப்பாங்க. ஒரே ஒரு டைம் தான் கொத்துவாங்க, ஒரு நல்ல மீன் எடுத்துட்டு போயிடுவாங்க. அதை தான் நான் சொல்றேன். இது வந்து கொக்கு மீனை பிடிக்கிற கதை வந்து எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா இதை நீங்க மார்க்கெட்ல அப்ளை பண்ணும்போது என்ன கேட்டீங்கன்னா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் தெரிய வந்துச்சு. மார்க்கெட்டுங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் சொல்ற மாதிரி நம்மளாம் பண்ண முடியாது, அது பெரிய பெரிய பணம் வச்சிருக்கவங்க தான் பண்ண முடியும் தெரியும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு ரெண்டு மூணு ப்ராஃபிட் எடுத்த உடனே என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா அந்த விஷயம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு மாதிரி சந்தோஷமா ஆயிட்டேன், நம்மளால சம்பாதிக்க முடியும். ஏன்னா இப்போ அந்த ஜேர்னியில் வந்துட்டு என்னால இவ்வளவு தூரம் இருக்க முடியுது, உங்கள்ட்ட இவ்வளவு தூரம் கான்ஃபிடண்டா பேச முடியுதுன்னா அதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்துட்டு மார்க்கெட் கொடுத்த டைமும் அந்த பொறுமையும் மட்டும்தான். நான் அதனால உங்களுக்கு என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா நீங்க எந்த அளவுக்கு பொறுமையா இருந்து ட்ரேடிங்ல கத்துக்க முடியுமோ நீங்க கத்துக்கோங்க, அதை வச்சு நீங்க ப்ராஃபிட் பண்ணலாம்.